பாச தளபதியும் பரஸ்பர நிதியும் இதை பொழுது கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லாத டைட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணும் பட் சம்மந்தம் இயற்கை வரும் அதில் பரஸ்பர நிதிக்கு வரும் பரஸ்பர நிதி ஆங்கிலத்தில் மியூச்சுவல் ஃபண்ட் ஒருத்தர் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணா எடுத்தோம் கவுத்தம் முடிவு பண்ண முடியாது வெவ்வேறு அம்சங்களை தான் முடிவு பண்ணணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா மியூச்சுவல் ஃபண்ட் சேவைகளை மக்களுக்கு வழங்கும் ஏஎம்சி அல்லது அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனியோட எண்ணிக்கை அப்படின்றது பாத்தீங்கன்னா

பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் தி ஃபண்ட் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிலுவையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கு அப்படின்ற அடிப்படையில் கடந்த காலத்தில் இது எந்த மாதிரியான லாபத்தை கொடுத்துருக்கு அப்படின்றத நான் பார்ப்பேன் கடந்த காலத்தில் இது நல்ல லாபத்தை கொடுத்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது எதிர்காலத்துலையும் நல்ல லாபத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு முடிவை நான் எடுத்து அதில் நான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் இது பரஸ்பர நிதி நம்ம இப்போ பாச தளபதி கிட்ட வருவோம் ஒரு ஜனநாயக நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓட் அப்படின்றது ஒரு மோஸ்ட் வேல்யூபல் எவ்ரி சிட்டிசன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் அப்படி ஒரு விலை மதிப்பு இல்லாத சொத்தை நான் வந்து தளபதிக்காக பதிவு செய்து தரப்போகிறேன் அப்படின்னா நான் எடுத்தோம் கௌத்தம் பண்ண முடியாது இவருடைய பாஸ்ட் பெர்ஃபாமன்ஸை பார்த்து தான் நான் முடிவு பண்ணும் இது ரொம்ப சிம்பிள் தானே சோ நான் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியும் பாஸ்ட் பெர்ஃபாமன்ஸை பார்க்குறேன் இப்போ பரஸ்பர நிதிக்கும் பாசு தளபதிக்கும் உண்டான சம்பந்தம் என்னன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இவருடைய கடந்த காலத்தை பாக்குறதுக்கு நம்ம கிட்ட போதிய ரெக்கார்டு இல்லை இக்காரணம் என்னன்னு பார்த்தா இவர் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் பாலிட்டிஷியன் சோ ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேரிசன் நாட் பாசிபிள் ஆனா ஆரஞ்சு டு ஆப்பிள் கம்பேரிசன் சாத்தியம் உண்டு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இவருடைய சினிமா வாழ்க்கையில திரைக்கு பின்னாடியான இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் இவர் திரையில ஹீரோவா அறிமுகமான வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அதாவது இன்னைக்கு நிலைமைப்படி முப்பத்தி மூணு வருஷம் ஆகும் இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல குறைந்தபட்சம் ஒரு படம் அதிகபட்சம் ஆறு படம்னு எல்லா வருஷமும் படம் நடிச்சிருக்காரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இவருடைய கெரியர்ல டாட் இயர் அப்படின்றது கிடையவே கிடையாது ஒரு வளர்ந்து வரும் நடிகர் தனக்கான ஒரு இடம் தனக்கான ஒரு அடையாளம் தனக்கான கெரியர் இதை நோக்கி பயணிக்கும் போது இந்த மாதிரியான கன்சிஸ்டன்சியை டிஸ்ப்ளே பண்றது ஆச்சரியம் கிடையாது ஆனால் இவர் தனக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய பிறகும் இப்படி ஒரு கன்சிஸ்டன்சியை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படின்னும்போது இவருடைய பயணத்தில் இவருக்கு இருக்கிற தெளிவு கமிட்மெண்ட் சிதறாத கவனம் இதெல்லாம் வெளிப்படுது பல தலைவர்களுக்கு தேவைப்படுற முக்கியமான குணாதசியம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லலாம் அடுத்தபடியா கடந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா இவருடைய திரைப்படங்கள் எதுவுமே ஒரு ஸ்மூத் ரிலீஸ் ஆனதே கிடையாது எல்லா திரைப்பட வெளியீடுலயும் பிரச்சனை இவருக்கு எதிராக நிக்கிறவங்க யாரோ சக போட்டியாளர்களோ சக நடிகர்களோ அப்படின்னு பார்த்தா இல்ல ஆளும் கட்சி வாரிசுகள் ஆட்சியில் இருக்கும் முதல்வர்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய ஜெயின் பவர் ஹவுசஸ் தான் இவருக்கு எதிராக நின்னது இது போன்ற எந்த சூழலிலும் இவர் துவண்டு போனது கிடையாது வெளியில வந்து இவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினது இல்ல நான் சினிமா விட்டு போறேன் இல்ல அந்த நாட்டை விட்டு போறேன் இந்த மாதிரி எல்லாம் புலம்னது இல்ல தொடர்ந்து பொறுமையா போராடிட்டே இருந்திருக்காரு பல போராட்டத்துல ஜெயிச்சிருக்காரு பல போராட்டத்துல தோத்திருக்காரு ஜெயிச்சாலும் தோத்தாலும் இவருடைய பயணத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு இந்த துணிச்சலும் தெளிவும் பல தலைவர்களுக்கு வேண்டிய ஒரு அவசியமான குணம்னு சொல்லி நம்ம கன்க்ளூட் பண்ணலாம் அடுத்தபடியாக குறிப்பிட்டு சொல்லணும்னா இவருடைய டிசிப்ளின் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு டைமுக்கு போறது சக நடிகர்களிடம் மரியாதையாக பழகுவது அறிவிச்ச டேட்ல கரெக்டாக படம் ரிலீஸ் பண்றது அது சம்பந்தமான எந்த எதிர்ப்புகள் வந்தாலும் போராடி வெல்வது து இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பது Call sheet கமிட்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் punctuality இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம் இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது பாச தளபதிக்கு ஓட்டு போடலாமல் வேண்டாமன்ற அனாலிசிஸை நீங்க ஃபர்தரா பண்ணுங்க அதே நேரத்தில் பரஸ்பர நிதியில கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணுங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வருகிறோம் நன்றி வணக்கம்